உலகில் உள்ள ஏனைய மதங்கள் அனைத்தும் இதைத்தான் கூறுகின்றது. மதம் என்ற நிலைகள் தான் அரசன் அவர்கள் வகுத்து கொடுத்த உணர்வுகள் அவர் உடலிலே விளையச் செய்து அதன் வழிகளில் அரசன் தனக்கு பாதுகாப்பாகவும் தான் வகுத்து கொடுத்த நல்ல ஒழுக்கங்களை மக்கள் கடைபிடிக்கும் நிலையும், மக்கள் அவர்கள் கொடுத்த நிலைகளில் தவறு நடந்தால் ஆண்டவன் பெயரால் தண்டனை என்ற நிலையிலும் தண்டனைகளை கொடுக்கின்றார்கள். இது ஆண்டவன் தண்டனை என்று. ஆக ஆண்டவனின் கட்டளைப்படி இது தண்டனை. எல்லா மதங்களிலும் இதைத்தான் காட்டப்படுது. இப்போ அவர்கள் வகுத்து கொடுத்த நிலைகளில் அதன் வழிகளில் அரசர்கள் வளர்ந்தாலும் ஒவ்வொரு அரசருக்கும் அக்காலங்களில் ரெண்டு மனைவி மூன்று மனைவி என்ற நிலைகள் வரும். அதில் முதல் மனைவியும் மகன் மூத்த மகனுக்கு இதை இந்த ஆட்சியை ஆட்சி புரியும் அரச உரிமை உண்டு என்று சட்டத்தை இயற்றியுள்ளார். அந்த சட்டப்படி அவர்கள் செயல்பட்டாலும் இப்ப நம்ம ராமாயணத்தில் பார்க்கலாம். ஆனால் அந்த மனைவிகளில் தன் தன் மகனுக்கு ஆட்சி பீடத்தை ஏற்ற வேண்டும் என்று அவர்கள் அரசனை அணுகும் போது மற்ற மனைவின் மக்களுக்கு குற்றங்கள் சுமத்துவதும் அவர்கள் மேல் தவறுகளை ஊட்டுவதும் இந்த நிலையை உருவாகின்றது. இதை போல அரச நீதிகளில் அவர்கள் வகுத்த சட்டங்கள் சட்டப்படி இரண்டு மனைவி மூன்று மனைவி இருந்தாலும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இவர்கள் வகுத்த இந்த எந்த நீதியை உருவாக்கினார்களோ அந்த அரசனுக்கு பின் அவர்கள் வகுத்து கொடுத்த கொடுத்த சட்டங்களில் மாறுபடுகின்றது. மக்களுக்குள் பகைமை உருவாக்கி அதே கடவுளின் தன்மையை இவர்கள் அந்த மதத்தில் ஓர் பிரிவாக மாற்றி அந்த அரசனவே எதிர்ப்பதும் அந்த அரசன் மற்ற மகனுக்கு முடிசூட முடியாத நிலைகளில் போர் முறைகளை வகுத்து இந்த பகமை உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளுகின்றார்கள். இதில்தான் ஓர் மதமானாலும் அதில் தன்னுடைய மக்களின் நிலைகள் பிரிவுகள் உருவாகி உருவாகி மதங்களுக்குள் இனங்கள் பிரிக்கப்பட்டு இனப்போர் என்ற நிலைகளும் தனக்கு கடவுள் ஒன்றிருந்தாலும் அதிலே தன் மக்களின் நிலை நிலைகள் வரும்போது இது இனங்களாக பிரிக்கப்பட்டு இனப்போர்களாக மாறுகின்றது. இருப்பினும் அரசனால் உருவாக்கப்பட்ட இந்த நீதிகள் அந்த அரசன் இருக்கும் வரையில் தான் அதை ஏற்றுக்கொண்ட உணர்வுகள் கடவுளாக இருக்கின்றது. பின் அது காலத்தில் அது மறைந்து அது பகமையவே உருவாக்கும் நிலையாக உருவாகி மக்கள் மத்தியில் இது பகமை உணர்வுகளே தோன்றச் செய்து ஒருவருக்கொருவர் போர் முறை செய்து அழிக்கும் உணர்வுகளே வளர்கின்றது. ஆனால் இவர்கள் வகுத்து கொண்ட இந்த கடவுள் அந்த அவர்களையும் காப்பதில்லை, உலகத்தையும் காப்பதில்லை. ஆக அவர்கள் எந்த எந்த எண்ணத்தை எண்ணி அது சட்ட நீதிகளாக உருவாக்குகின்றார்களோ அவை அனைத்தும் அவர் உயிர்கள் அந்த உணர்வினை பதிவு செய்யப்படும் போது பதிந்ததை ஆண்டு கொண்டிருக்கின்றது அவங்க உயிர்கள். அப்ப எந்த எண்ணங்களின் உணர்வின் தன்மை அணுவாக உருவருகின்றதோ அந்த நினைவின் ஆற்றல் பெருக பெருக அவருக்குள் அந்த வலுவே பெறுகின்றது. ஆக அவர்களை தன்னை பாதுகாக்க தன் சட்டத்தை இயற்ற அதற்காக மற்றவருக்கு தண்டனை கொடுப்பதும், தண்டனை கொடுக்கப்படும் போது அவர்கள் மரணமடையப்படும் போது யார் தண்டனை கொடுத்தார்களோ அவர் மேல் இந்த உணர்வை செலுத்தி இந்த ஆன்மா அவர் உடலுக்குள் சென்று அவர் உடலுக்குள் நின்று இந்த தண்டனை கொடுக்கின்றது. இவர் உடலுக்குள் தண்டனை கொடுக்கின்றார். இந்த ஆன்மா உடலை விட்டு சென்ற பின் அந்த அரச வம்சத்தில் யார் இதை செய்தார்களோ அவருக்குள் இதை சென்று அந்த தண்டனையை உள் நின்றே அதை செயல்படுத்துகின்றது. இப்போதும் பார்க்கலாம், நாம் மனித வாழ்க்கையில் பிறருக்கு நாம் புகழ்ந்து பேசலாம், நாம் தவறே செய்யவில்லை நன்மை செய்கிறேன் என்ற நிலைகளும் நாம் சொன்னாலும் மறைமுகமாக எதிரிக்கு நாம் பல துன்பங்களை கொடுத்து அவனை வீழ்த்த வேண்டும் என்ற உணர்வு தான் நமக்குள் வளர்கின்றது. அந்த வீழ்த்திடும் உணர்வுகள் நமக்குள் வளரப்படும் போது அதற்கு ஆதாரமாக அவருடன் அணுகி பழகுவோரிடமெல்லாம் அவரை பற்றி தவறுகளை நாம் சுட்டிக்காட்டி அவர் செய்வது தவறென்று நாம் சுட்டிக்காட்டினாலும் அவர் அதை பகமையா எடுப்பார். காரணம், அவர் சொல்வதை நாம் நியாயம் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக அவருக்கு ஒரு நல்வழி காட்டினாலும் அவர் அதை பகமையாக எடுத்துக்கொள்கின்றார். அந்த பகமை உணர்வை எடுத்துக்கொண்ட பின் நல்லவர் சொன்னால் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறார் என்று மீண்டும் அவருடைய எண்ணமே அவருக்கு எதிரியாக வேலை செய்யும் உணர்வுகளை உருவாக்கி விடுகின்றது.
அவ்வாறு உருவாகிவிட்டால் அவர் எனக்கு இப்படி தொல்லைகளெல்லாம் கொடுக்கின்றார் என்ற எண்ணத்தை அவர் வளர்த்துக் கொள்கின்றார். அந்த வளர்ச்சியின் தன்மை அடைந்து விட்டாலோ வெறுப்பு, வேதனை, கொதிப்பு என்ற இந்த உணர்வு வரும்போது அது சம்பந்தப்பட்ட நோய்களாக அது உருவாகின்றது. அந்த உணர்வின் அணுக்கள் பெருக்கமாகும் போது அவருக்குள்ளேயே மற்றோரை எப்படி கொதிக்கச் செய்ய வேண்டும் என்று இந்த உணர்வின் எண்ணங்கள் வருகின்றதோ அது அவருக்குள்ளே முதல்ல விளைகின்றது. இப்போ ஒரு செடியை நாம் வித்தை வேண்டினோம் என்றால் அவருடைய வித்து நிலைகள் வந்தால்தான் மீண்டும் தன் இனத்தை விருத்தி செய்யும். ஏனென்றால் ஒரு மனிதன் பிறருடைய நிலைகளை தீங்கி செய்ய வேண்டும் என்ற உணர்வு அது முழுமையான நிலைகள் அது உருவாக்கப்படும் போது வித்தாகின்றது. முதல்ல அவர் உடலுக்குள்ளே அந்த தீங்கு செய்யும் விளைவே உருவாகின்றது. பின் அவர் சொல்லின் தன்மையை பாய்ச்சப்படும் போது யார் உடலே விளைகின்றதோ அவருடைய எண்ணத்தை என்னை இப்படி செய்கிறான் என்றால் இந்த உணர்வும் அங்கே வித்தாக விளைகின்றது. இப்போ ஒரு மரத்தில் விளைந்த சத்து இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அது அலைகளாக படரப்படும் போது தன் மரத்தில் விளைந்த வித்திற்கு உணவாக கொடுப்பது போன்று, இதே போல மனிதனின் விளைந்த இந்த தீமை விளைவிக்கும் உணர்வுகள் இன்னொரு உடலில் விளைந்தால் இந்த அந்த உயிரணு தனக்குள் அந்த உணர்வை உணவாக எடுத்து அங்கு தீமையை விளைவிக்கும் நிலையை விளைகின்றது. முதல்ல ஒருவர் தீமை செய்ய வேண்டும் என்ற எண்ண உணர்வுள்ளோர் உடல்களிலும் அந்த தீமையின் வளர்ச்சி பெறுகின்றது. அவரால் வெளிப்படும் உணர்வுகளை இது பரமாத்மாவிலே கலக்கப்படும் இந்த பூமியிலே பரவுகின்றது. அதை யார் மேல் பாய்ச்சினாரோ அவருக்குள் அந்த வித்தாகின்ற அது விளைகின்றது. ஆகவே அவர் விளைந்த உணர்வுக்கு ஊட்டச்சத்தாக இவர் உடலையும் விளைந்து எவர் மரணமடைந்தால் அவர் உடலுக்குள் செல்லுகின்றார், அவர் முந்தி மரணமடைந்தால் இவர் உடலுக்குள் செல்லுகின்றார். ஏனென்றால் எந்த உணர்வின் வளர்ச்சி இங்கே வருகின்றதோ இப்படித்தான் மாறி அதே தீய வினையை நுகர்ந்து மீண்டும் மனிதனின் பிறவியை இழக்கின்றார்கள். இன்று அரசர்கள் மற்ற அரச போர்களுடைய வரப்படும் போது தனது சொத்தை சேமிக்க அதை ஆங்காங்கு பூமியில் மறைத்து வைக்கின்றார்கள். அடுத்த எதிரி வருவதற்கு முன் ஜெயிச்சு விட்டால் எடுத்துக்கொள்வோம், ஜெயிக்காவிட்டால் நாம் மீண்டும் நாம் எடுத்துக்கொள்ளும் இந்த நினைவோடு பூமியில் பதைக்கின்றார்கள். அப்படி பதைத்தாலும் அன்றைய நிலைகள் இதை சுரங்கமாக தோண்டி அதில் புதைக்கச் செல்லும் போது நான்கு பேரை அனுப்புகின்றார்கள். அந்த நான்கு பேர் அந்த இதை செய்த பிற்பாடு இந்த புதையல் அங்கே புதைக்கின்றார்கள். புதைத்து விட்டு இங்கே வந்த பின் இவன் மேல் குற்றத்தை சாட்டி யாருக்கும் தெரியாதபடி இந்த வைத்த இடம் அவர்களுக்கு தான் தெரியும்.
இந்த நான்கு பேரையும் அங்கேயே பலியிட்டு விடுகின்றார்கள். அதை மூடி மறைத்த பின் இவர்களை பலி கொண்டவரே இங்கே வந்த பின் அவர்கள் இவர்கள் கொலை செய்து விட்டார் என்று அங்கே திட்டமிட்டு இவர்களை கொலை செய்து விட்டார். இது எந்த அரசனால் இது ஆணையிடப்பட்டதோ அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று அவர்கள் எண்ணம். இருந்தாலும் அரசன் இந்த நீதிகளை செய்கிறான் என்று இவன் உணர்வுக்குள் இந்த உணர்வுகள் பதிவாகி விடுகின்றது. இந்த பதிந்த உணர்வுகள் இவர்கள் இறந்த பின் எந்த அரசனாயிருந்தாலும் இந்த உணர்வுகள் அவன் உடலுக்குள்ளே செல்லுகின்றது. உயிரான்மா அவர்கள் பழி தீர்த்தார்கள். அதே நினைவு கொண்டு அவர் அரசன் உடலுக்குள்ளே பழி தீர்க்கும் உணர்வுகள் வருகின்றது. அவன் ஆட்சி புரியும் சட்டங்கள் எதுவா இருந்தாலும் அவன் உடலுக்குள்ளே இது ஊடுருவி அவனை கடும் வேதனைக்குண்டாகின்றது. அப்ப வேதனைக்கு உருவாக்கப்படும் போது அவன் கடைசி சிந்தனை தன் பொருளின் ஆசை என்ற எண்ணங்கள் எங்கே புதைத்தார்களோ அந்த பொருளின் மேல் நினைவு வருகின்றது. இந்த அரசையெல்லாம் போயிடுது, இப்படியெல்லாம் வைத்திருக்கின்றமே தன் இனத்துக்கு கிடைக்குமா போகுமா என்ற எண்ணத்தை வைக்கும் போது அந்த உணர்வுகள் எதன் மேல் அந்த சாசனங்களை எழுதி வைத்து இன்னாருக்குத்தான் இன்ன உரிமை என்ற நிலையில் அந்த சாசனத்தை எழுதி வைத்திருப்பார். இவன் எண்ணம் அந்த சாசனத்தில் சென்ற பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அதை காக்கும் பூதங்களாக போய்விடுகின்றது. இதை தெளிவாக காட்டுகின்றார். இவன் ஆசைப்பட்டான், மற்றவர் மேல் பாய்ச்சப்படும் பேயாக போகின்றது. ஆனால் இவனுடைய ஆசையோ பூதங்களாக பூத கணங்களாக மாறுகின்றது. ஆனால் அந்த எல்லைக்கு யார் சென்றாலும் இந்த ஆசையின் உணர்வே தூண்டும். அந்த எல்லையில் இவர்கள் ஆசைகள் எது இருக்கின்றதோ அதே ஆசைகள் அங்கே தூண்டப்பட்டு இந்த ஆசைகளை தூண்டச் செய்யும். அப்போ அந்த அரசன் எந்தெந்த ஆசையின் நிலைகள் மரணம் அடைந்தானோ அதே உணர்வுகள் இங்கே தூண்டச் செய்து இந்த ஆசை பெருகப்பட்டு சாதாரணமா போனவுடனே இந்த உணர்வுகள் அங்கே சாடப்பட்ட உடனே அதே எண்ண அலைகள் வந்து புதையல் அது இது என்று இவர்கள் பேசுவார். பார்க்கலாம், இந்த மாதிரி இடங்கள்ல போய் சிக்கின்றவர்கள் நாங்க அந்த புதையலை பார்த்தேன் இந்த புதையலை பார்த்தேன் அதை எடுக்கணுங்கிற வகையில நிறைய பேர் இந்த மாதிரி இடங்கள்ல சென்ற பின் அந்த உணர்வுகள் பாய்ச்சி இந்த மாதிரி எல்லாம் இலைகள் உண்டு. ஏன்னா இதெல்லாம் என் நடத்தி கூட்டு போறான். இப்ப அதன் வழியில் எடுத்துக்கொண்டால் அரசூர் என்ற சத்தியமங்கலத்து பக்கத்தில் ஒரு அரசூர் இருக்கு. அது திப்பு காலங்களில் படையெடுத்துறப்பும் போது அதுல இந்த பணத்தை அங்க அந்த துப்பு காலங்கள் அந்த சைடெல்லாம் நிறைய பேர் கீழே புதைச்சி வச்சிருக்காங்க. அது வந்து முஸ்லிம்களுடைய படையெடுப்பு இங்க வந்துவிட்டது, அது போய்விடும் என்று இவங்கள் சொத்துக்களை பதித்து வச்சிருப்பார்கள். அந்த மாதிரி பதித்த வீட்டுல ஒரு குப்பை மேடு மாதிரி இருந்தது. அதுல ஒரு வீட்டை புதுசா வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டின உடனே அதுல வீட்டுல குடியிருக்க முடியல. அந்த பக்கத்துல தண்ணி வர்றதுக்கே சான்ஸ் இல்லை. குபு குபுன்னு வீட்டுல தண்ணி வந்து நிறைஞ்சிரு, வீட்டுல படுக்க முடியாது, படுக்கவே முடியாது. அப்போ இவங்க இதெல்லாம் தூக்கிட்டு வெளியில வந்துடுவாங்க. அப்புறம் அவருடைய சம்சாரத்துக்கு அங்கே புதையல் இருக்கிறதை காட்டும். இந்த மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை காட்டுறது. அந்த உருவம் தெரிகிறது, திடீர்னு மறைஞ்சிடுறது. இப்படியே இருந்திருக்குது. ஆனா அந்த வீட்டுக்குள்ள இவங்க படுக்க முடியல, புது வீடுங்க. இப்படி இருந்த உடனே அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து அவங்களுக்கு பையனுக்கு ஏழு நாளா காய்ச்சலும். காய்ச்சல்னா அந்த பையன் அங்க இருந்தா இங்க அனல் அடிக்கும், வெளிக்கும் போகல. அப்ப நானும் சுற்றுப்பயணத்தில் வரும்போது பவானி குமாரபாளையத்துல பண்டரி கோயில் என்ற நிலையில் அங்க இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அனுபவங்களை சுற்றுப்பயணத்துல குருநாதர் எப்படி எல்லாம் காமி அங்க போய் இருந்த உடனே அவங்க சித்தப்பா தான், அந்த பொண்ணோட சித்தப்பா தான் நம்மள அங்க பவானியில குமாரபாளையத்துல இருக்க வச்சார். ஏன்னா அவருடைய மகளுக்கு சித்தான புதுசுல பழனியில வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பழைக்காதன்னு தூக்கிட்டு போய் சொல்லிட்டாங்க. அப்ப சித்தான புதுசுல நாம வச்சிருந்த ரூமுக்கு கொண்டு வந்தோன்னு அந்த பொண்ணு எந்திரிச்சிருச்சு. வீட்டுக்கு போகும்போது தூக்கிப்பாங்க, எந்திரிச்சு இதாயிடுச்சு. அதுல இருந்து அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் நான் சுற்றுப்பயணம் செய்யும் போது அவர் அந்த ஏரியாக்கள் எல்லாம் ஈரோடு ஈரோடு எல்லாம் சொல்லி இங்க வந்துட்டு போயிருந்தார். அப்ப நானு திருப்பதிக்கு போயிட்டு திருப்பி வரும்போது அவரை நான் சந்திக்கும் போது இங்க வந்து இறங்கணும். ஏன்னா என்னை குருநாதர் அங்க இந்த இதுகளை இந்த மூணு லட்சம் பேர்ல இங்கே பல அனுபவங்களை பெறதுக்காண்டி இங்க அனுப்புறார். வந்த உடனே இது வர்றவங்களுக்கெல்லாம் சில மந்திரவாதிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகளை செய்திருவாங்க. ஒருத்தருக்கு பேச முடியாது, ஒருத்தர் வீட்டுல இதா இருக்கும், இந்த மாதிரி செய்த உடனே அவங்க எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா ஏதாவது ஒண்ணு செய்து உனக்கு அந்த தாயத்தை கட்டணும், இந்த தாயத்தை கட்டணும், காசுகளை வாங்கி சாப்பிடணும், இந்த ஆடு வெட்டணும், அந்த ஆடு வெட்டணும், இப்படி. ஆனா அந்த குமாரபாளையத்துல மட்டும் நாலு லட்சம் பேரு, நாலாயிரம் அந்த நாற்பது பேர், நாலு நாற்பது பேர் அங்க மந்திரவாதிகள் இருக்கிறாங்க.
அந்த ஊர்களை ஏதாவது ஒண்ணு தாய் தாய்ட்டு போட்டு உனக்கு அதை செய்திருக்கேன் இதை செய்திருக்கேன் ஏதாவது ஒண்ணு வாங்கி அவங்க வசூல் பண்ணி சாப்பிடு, இதுதான் பழக்கம். அப்ப நானும் அந்த இடத்துல போன உடனே அவங்க கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைய எடுத்தாங்க. ஏழு எட்டு நாள் ஆச்சு, வெளிக்கு டாக்டரும் இது பண்ணிட்டாங்க, முடியல அப்படின்னு. ஆனா அவங்க வீட்டுல எதை எடுத்தாலும் திடீர்னு கோழிகள் எது இருந்தாலும் ஆடு வச்சிருந்தாலும் திடீர்னு செத்து போகுது. அங்க ஒண்ணுமே வைக்க முடியல, இந்த மாதிரி நிலை இருக்கு, பையனுக்கு எப்ப இருக்குது அப்படின்னாங்க. சரி நீங்க அது வந்த உடனே கொஞ்ச நேரம் வச்சு தியானம் பண்ணி இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த பையனுக்கு வெளியே வரும். கண்ணங்கரே நம்ம எப்படி அடுப்பு கறி இருக்குமோ அந்த மாதிரி வெளியே வரும். வெளிக்கு வந்த உடனே நல்லா ஆகிப்போச்சு, இந்த காய்ச்சலும் விட்டுருச்சு. அப்புறம் அவங்ககிட்ட நீங்க நாற்பத்தெட்டு நாள் அப்ப காட்டுறாரு, அங்க இவங்க வீட்டுல இந்த மாதிரி நிலை இருக்குது, இன்னும் நீங்க வீட்டுல போய் இந்த உபூதி வச்சு தினம் இதை மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே தினம் அவங்களுக்கு குங்குமம் வரும், அப்புறம் உபூதி வரும், அப்புறம் அந்த கட்டி மாதிரி வெள்ளையா அந்த கட்டி கட்டியா வந்து விழுகும், அப்புறம் ஏதேதோ பிரசாதங்கள்லாம் வந்து விழுகும், திடீர்னு ரூபாயம் வந்து கிடைக்கும், பல இதுகளெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு இந்த இதுகள்லாம் செய்யுங்கன்னு அவங்க கிட்ட சொல்றது. இப்படி இருந்த உடனே அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள தினம் வர்ற பிரசாதத்தை இங்க குமாரபாளையத்துக்கு கொடுத்து அனுப்பிட்டே இருப்பாங்க. அங்கிருந்து தினம் அங்கிருந்து கொண்டு தினம் இன்னைக்கு கா ராத்திரி கிடைச்சதுன்னா காலையில கொண்டு கொடுப்போம். திடீர்னு பாத்திரம் எல்லாம் பார்த்தோன்னா தண்ணியில பார்த்தோன்னா வெறும் உபூதியா குடம் குடமா கொட்டி வச்சு தண்ணி கூட குடிக்க முடியாதுங்க, இந்த மாதிரிலாம் ஆகுது, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் இது வந்த உடனே நாற்பத்தெட்டு நாள் ஆனோடனே நான் அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அங்க நடந்த நிகழ்ச்சிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடு கொடுப்பக்காரங்க மற்றவங்க இவங்கெல்லாம் இங்க புதையல் இருக்குது, நான் எழுத்தர்றேன், எனக்கு சரி பங்கு கொடுத்துருங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆள் இந்த மாதிரி புதையல் இருக்குன்னு சொன்னாலும் அந்த விரிச்சு வச்சு என்னமோ வேலை செய்யுங்க, எல்லாம் தீ பிடிச்சு வந்திருக்கு, அந்த ஆள் அந்த பயத்திலே இறந்து போனார். இப்படி ரெண்டு ஒருத்தர் வந்த உடனே பல நிகழ்ச்சிக்கான உடனே போயிட்டாங்க. அப்புறம் என்ன இவங்க கூட்டு போய் அந்த நாற்பத்தெட்டு நாள் ஆன உடனே அங்க போறாங்க. அங்க நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் காட்டினது. அப்ப அந்த வீட்டுக்காரோட சின்ன மாமனார் தான் வச்சுக்கோங்களேன். அங்க கூட்டு போனோடனே வெளியில நீங்க கட்டில படுத்துங்க, நான் பூஜை ரூம்ல இருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரையுமே புருஷங்க வச்சு காட்சிகளை என்னென்ன நடக்குதுங்கிற வகையில, ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்க. அப்ப அந்த காட்சியுடைய நிலைகளை பூராத்தையும் விவரத்தை சொல்லி காட்சிகளை கொடு. அதுக்குள்ளுக்க இவர் படுத்திருந்தார் பாருங்க, இவர் உடல்ல பூனை மாதிரி வந்து விழுந்துருக்கு.
பூனைதான் சொல்லிட்டு பார்த்தோன்னா பாம்பா மாறி இருக்கு. பாம்பா மாறினோடனே கீழே பார்த்தோன்னே குழந்தை மாதிரி குய்யா குவா குவான்னு கத்து. அவர் அங்க இருக்கவே முடியலைங்க, எந்திரிச்சு அப்படின்ட்டார். அங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த இவரை என்ன அந்த பூதம் என்ன பண்ணுதோ அப்படிங்கிற அந்த எண்ணம் அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தோணும். அப்புறம் அங்க இருக்கிறதெல்லாம் விவரத்தை சொல்லி, நீங்க இனிமே நீங்க புதையல் வேணும்னு சொல்லி கேட்காதீங்க, இதை எங்களுக்கு நல்ல ஆசை கொடுங்கன்னு மட்டும் நீங்க கேளுங்க, புதையல் ஆசையை வைக்காதீங்க. ஏன்னா இந்த புதையல் இருக்க நீங்க எடுத்துக்கோங்க, அது வேற என்னென்னமோ பலிகளை கேட்குது. வேணும்னா நீங்க கொடுத்தா நான் எடுத்துக்கிறேன், நான் அந்த தோண்டி எடுக்க மாட்டேன், ஏன்னா இதை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடுத்து அப்புறம் அதவே செய்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க தினம் நான் சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்துட்டு அப்புறம் போயிட்டு அதுல இருந்து என்ன செய்யறது, இவங்க தினம் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அப்ப அவங்க வீட்டுல அவங்க பாட்டி இவங்கெல்லாம் இந்த செவத்துல அந்த கடைசியில் ஒரு ஓட்டை இருக்கும், அதுல இருந்து இப்படி இறங்கி இந்த ரகத்துல உண்டியல் இருக்கும். காசு போடுறது அங்கங்க. ஆனா இந்த வண்டி இதுல வந்து இந்த தங்கம் இதுகளெல்லாம் உருண்டு வந்து இங்க ஒரு பெட்டி இங்க மாதிரி வச்சிருக்கிறாங்க, இங்க வச்சிருக்கிறாங்க. அதுல வர்ற சேமிச்ச அதாவது அன்னைக்கு இருக்கக்கூடிய கம்பெனி ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்கும்போது வெள்ளி இருக்கு இல்லைங்க, அந்த காசெல்லாம் உள்ளுக்கு ஒரு ஆயிரத்தி ரூபா சில்லற வரையிலும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்துல உங்க புதையல் இருக்குன்னு சொன்ன உடனே அதே மாதிரி போய் பார்த்துருக்குறாங்க. அந்த ரூபாயெல்லாம் எடுத்து என்கிட்ட கொண்டு காமிச்சாங்க, இந்த மாதிரி இது என்ன செய்யறது அப்படின்ட்டு. இது உங்க மூதாதைகள் வச்சிருந்ததுதான், நீங்க இதை வச்சிருப்பாங்க, இன்னும் எங்கெங்க இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு. நீங்க ஆசைப்படாதீங்க, இது உங்க காசு உங்களுக்கு வந்துருச்சு, நீ அங்க இருக்கிறத எடுக்கணுங்கிறது வேண்டாங்க, ஆசை மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு. இன்னமும் தானே இப்ப வந்தாங்கன்னா அந்த முதல் புதல் புதல்னு சொல்லிட்டு அங்க மந்திரவாதியெல்லாம் சொல்லிட்டு சாமி ஆசீர்வாதம் கொடுத்தா அப்புறம் நான் எடுத்து கொடுக்குறேன். நிறைய பேர் அங்க வந்தாங்க. பதத்திலே நீங்களே அங்க போய் எடுத்துங்க அப்படின்னு. இந்த மாதிரிங்க அந்த இதுகள் கடைசி வரையிலும் அதுல இவங்க எடுக்கணும் முயற்சி எடுத்தாங்க, எடுக்க அந்த கேட்காதீங்க அப்படின்னு. இவங்க தினம் கேட்கறது, நான் சோத்துக்கு இல்லாம கஷ்டப்படுறேனே சோறு கண்ணு, அரிசி பருப்பு ஜீனி காப்பித்தோல் எவ்வளவோ அந்த அளவுக்கு வந்துருக்கும். அந்த அளவுக்கு இவங்க வந்த உடனே எடுத்து பொங்கி சாப்பிடுறதும். இது மட்டும் கொடுத்தா பத்தாதுன்னு சொன்னா அவங்க வீட்டுல சம்சாரம் கழுத்துல இருந்து பத்து ஒரு மாசம் கையில கொடுத்துட்டு அந்த ஒரு மாச அளவுக்கு இந்த செயின் காணாம போயிடும்.
வச்சிருந்த காணும். அதனாலும் பரவாயில்லைங்க. ரெண்டாவது இவர் கையில நோட்டு வச்சிருக்கிறாருலங்க. நோட்டு வச்சிருந்தா நூறு ரூபா நோட்டுல அன்னைக்கு என்ன சரக்கு வந்திருக்குதோ இங்க கொடுத்துருக்காங்களா அந்த சில்லறை முடிச்சிருக்குங்க. முழு நோட்டு வச்சிருந்தா இங்க அரிசி பருப்பு காசுக்கோ பாக்கி இங்க இருக்குங்க. இப்படி நடந்த உடனே ஒரு மிரண்டாங்க, சாமி இங்க அரிசி பருப்பு வருது கொடுத்து போட்டு என்கிட்ட காசு வாங்கிக்கிறாங்க அப்படின்னாங்க. இனிமேலாவது கேட்காதீங்க அப்படின்னு. இல்லைங்க, ஏதாவது ஒண்ணு கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே கிடைக்குது. ஆனா இங்க வச்சிருக்கிற காசெல்லாம் காணாம போறது, நான் என்ன பண்றதுன்னு தெரியும். அது அப்படியெல்லாம் இருக்காங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவர் நோட்டை மடியில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அன்னைக்கு பிரசாதம் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. அரிசி பார்த்தோம்னா அந்த அரிசி நம்ம இங்க பார்க்கவே முடியாது. இந்த அந்த அரிசி அவ்வளவு வாசனை வரும் பாருங்க, இப்படி அரிசி ரூம்ல வந்து இந்த ஏரியாவிலேயே அரிசி இல்லைங்க, இந்த மாதிரி வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ண. அந்த அரிசி விலை நம்ம இந்த இது சொல்றாங்க இல்லைங்க, பஞ்சாப்லயே அந்த அந்த அரிசி போல் இருக்கு, அவ்வளவு இதா இருக்குது. அந்த விலையை போட்டு இங்க காசு எடுத்துக்கிச்சு. இவர் வச்சிருக்க பாக்கெட்ல இருக்கிறது அந்த இது பார்த்தோம்னா சில அந்த பருப்பு அரிசி எல்லாம் கணக்கு போட்டு பில்லு வந்துருக்கு, பில்லு இருக்குங்க. அது இப்படி ஆன உடனே அவருக்கு இனி கேட்காதையா, எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எதை சொன்னாலும் நீங்க சொல்றீங்க. என் பிறகு இவருக்கு இதை வர்றதெல்லாம் பார்த்து போட்டு அவர் தம்பி என்ன செய்தாரு, எனக்கு அந்த வீடு தான் வேணும் அப்படின்ட்டார். இவங்க அப்பா அவங்க எல்லாம் பாகம் பிரிச்சு கொடுத்தாலும் இவர் உப்பு மண்டி அந்த மண்டி இந்த மண்டி இதெல்லாம் வச்சு அவங்க அப்பா கடைசி பையனா இருந்ததுனால அவருக்கு சொத்து ஜாஸ்தி, இவருக்கு சொத்து கம்மி. அவர் வச்சிருந்த ரொக்க கேசெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டாரு. இதுக்குள்ளுக்கு போய் பாகம் பிரிச்சு ஒரு அண்ணன் தம்பி வந்த உடனே இவர் ஏற்கனவே பெரிய வீட்டுல இருந்தார், அந்த வீடு வேண்டாம் எனக்கு இந்த வீடு தான் வேணும்ட்டார். இப்படி இந்த வீடு வேணும்னு சொன்னா அந்த புதையல் இருக்குது, அவருக்கும் கண்ணுக்கு தெரியுது. பார்த்தாரு, இங்க ஐயப்ப பக்தர்லாம் கூப்பிட்டு நாங்க வச்சு நான் அதுக்குன்னு தனி ரூமு கட்டி அந்த பஜனைகள் பாடவும் ஆடவும் ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தோன்னு அவருக்கு அண்டா தெரியுதுங்க, இதுங்க அவர் கண்ணுக்கு அந்த புதையும் தெரியுது. எப்படியோ கொடுத்தா நான் சொல்ல இந்த பாகத்தை பிரிச்சு போனோம் அவர் அதை செய்துட்டு இருந்தார். கடைசியில் அவர் நிலை என்ன ஆகி போச்சு, அவர்கிட்ட அந்த காசெல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியல, போயிடுச்சுங்க. கடைசியில இந்த பணமும் போயிடுச்சு. வீட்டுல நிலைமை அதிகான உடனே நான் ஐயப்பனை இவ்வளவு தூரம் வணங்கிட்டு வந்து எனக்கு இப்படியெல்லாம் செய்து விட்டாரு, அந்த புதையல் தர்றோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த புதையல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கண்ணுக்கு தெரியுது, பணமெல்லாம் தெரியுது, கொடுத்திருந்தா கஷ்டமெல்லாம் போட்டு கடைசியில என்னை இப்படி ஆக்கி போட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்தாரு, இந்த பாகம் பிரிச்சு போனவர் பெந்தைய கோஷ்டி இருக்குல்லங்க, அதை கூப்பிட்டு கொண்டு வச்சுக்கிட்டு இனிமே எந்த கடவுளும் வேண்டாம் அப்படின்னு இயேசுதான் எனக்கு பெருசுன்னு அங்க போய் இவங்க இந்த பஜனைகள் பாட ஆரம்பிச்சாங்க. கடைசியில புதையல் என்னாச்சு, இவர் பேருக்கு இந்த வீடு வர, அதுல மீண்டும் அதிகமான தொல்லைகள் வர போயிட்டாங்க. இவங்க என்ன செய்தாங்க, இவங்க வீட்டுல வச்ச உடனே இவங்க வீட்டுக்கு மறுபடியும் ஏதோ ஒண்ணு வருது போகுது. திடீர் திடீர்னு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களுக்கு பொருள் வருது போகுது வருது. இப்ப இங்க இருந்து அங்க கொடு கொடுக்குறாரு, எனக்கு நான் இந்த வீட்டுல தானே இருந்து கொடுத்தாங்க, அங்கிருந்து கொடுக்குறாரு, இனி இந்த கடவுள் வேண்டாம், ஐயப்பனை கும்பிட்டு கூட ஐயப்பன் கையை விட்டான், நான் இயேசுக்கு தான் நான் நம்புறேன்ட்டு. இப்ப அந்த மாதிரி போயிட்டு அந்த குடும்பத்தோட சேர்ந்து இப்ப பெட்ரோல் பங்குல போய் இன்னைக்கு கரூர்ல எங்கேயோ இருக்கிறாருங்க. இது நடந்த நிகழ்ச்சி. இப்ப இவரு திருமலைசாமி வந்தாரு, தினம் வருவாருங்க, சாமி கொஞ்சம் கிடைக்கப்பட்டா போறோம், கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சா போறோம், இதை நினைச்சு நீங்க வராதைய போயா அப்படின்ட்டு. அமௌண்ட்டுக்கு என்னப்ப வந்து இருக்காரு, அவர்கிட்ட கேட்டா இதெல்லாம் சொல்லுவாருங்க. அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு சொன்னா அதை அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஆசை கொண்டு அந்த நிலையில் இருந்தாலும் அவர் உடல்களை விளைந்த உணர்வுகள் சூரியன் அதே செடி கொடிகளை எடுத்து வச்ச மாதிரி இங்க எடுத்து வச்சிருக்கு. அந்த ஆன்மா இன்னொரு உடலுக்குள் புகுந்தாலும் அதை பிறவியின் நிலைகள் கொண்டு ஆடோ மாடா பிறந்தாலும், இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது நாம புரிஞ்சு உங்க அனுபவபூர்வமா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அது சொல்றேன். அவர் உடல்கள்ல விளைந்தது எதுவோ அதவே சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக வச்சிருக்கு. எந்த புவியும் காந்த அலைகள்ல வைத்திருக்குதோ இது மனிதனிடத்துல இந்த உணர்வு பட்டவன்னு அதை இயக்குது. நல்லா தெரியும். இப்ப நம்ம மந்திரம் செய்யறது இதுகளெல்லாம் இதே மாதிரிதான் பல உணர்வின் தன்மை எடுத்த பின் இவன் உடலுக்குள்ள வந்தான செயலாக்கம் வருது. இதே மாதிரிதான் ஒரு மனிதன் துர்மரணம் அடைந்து அவர் எந்த எந்த எண்ணத்தில் எடுத்தனரோ அதே உணர்வு அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்தால் அதன்படியே ஆட்டி படைக்கும். அந்த ஆன்மா இல்லாதபடி அந்த மனிதன் எண்ணத்தின் செயல்கள் நிலைகள் இங்கே வந்துவிட்டால் அதே எண்ணங்கள் இங்கே வளர்ச்சி பெற்று அதன் செயலுக்கு வருது. ரெண்டு நிலையிலும் செய்யும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சிலர் நல்லா நேற்று வரலையும் நல்லா இருந்தாரு, திடீர் மனிதன் இப்படி எல்லாம் பேசுறாரே இருக்கிறாருங்கிற நிலை இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி உணர்வுகள் உள்புகுந்து விட்டா எதவோ அது உயிர் அவங்களை இயக்கத்தான் செய்யுது. அப்ப இதை அலையாக இருப்பதை நுகர்ந்த பின் அது ஜீவ அணுவாக மாறிவிடுது. அந்த அணுவின் தன்மை ஆன பின் அதை இறக்கி அந்த உணர்வை உந்தும் போது இந்த அலைகளை ஆன்மாவாக மாத்துது. அதை சுவாசிக்கும் போது அந்த உணர்வின் எண்ணங்களாக வருது. இப்ப சொல்றோம் இதெல்லாம் இது சில குடும்பங்கள்ல எத்தனையோ வகையில இது நடக்கிறத பார்க்கலாம்.
இன்னைக்கு நீங்க அவங்க நேரடியாக போய் கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய சொல்லுவாங்க. இப்போ தபோவனத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டு தான் வருவார். கொஞ்சம் சொல்லி நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு இது பண்ணு.